சற்று முன் கூண்டோடு பிளேயிங் லெவனை மாற்றிய csk ஓனர். ஐபிஎல் வரலாற்றில் இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. அதிர்ச்சி கொடுத்த csk நிர்வாகம். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் தற்போது csk அணியின் நிலைமை என்பது மிக மோசமான நிலையில்தான் இருக்கிறது. இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் பத்து பன்னெண்டு போட்டிகள் தான் முடிவடைந்திருக்கும். ஆனால் அதற்குள்ளாகவே csk அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. பேட்டிங்கும் சரியில்லை, பந்து வீச்சும் சரியில்லை, இந்த இரண்டையும் விட மோசம் ஃபீல்டிங். ஆக அத்தனை டிபார்ட்மெண்டிலும் csk அணி மோசமாக விளையாடி வருகிறது. தேவையான நேரத்தில் அதிரடியை வெளிப்படுத்தாமல் தேவை முடிந்த பிறகு தேவையில்லாமல் அதிரடியை வெளிப்படுத்துவது, அதே போல முக்கியமான கட்டங்களில் ஃபீல்டிங்கில் கொடூரமாக சொதப்புவது என csk அணியின் குறைகளை பற்றி இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பத்தாக்குறைக்கு தற்போது தல தோனியின் கேப்டனாக செயல்படவில்லை, ருத்ராஜ் தான் கேப்டனாக இருக்கிறார். அதிலும் நடந்து முடிந்த மெகா ஏலத்தில் தல தோனியின் தலையீடு என்பது துளி அளவு கூட கிடையாது. முழுக்க முழுக்க ருத்ராஜ் கெய்க்வாட்டும் csk அணியின் பயிற்சியாளர் ஸ்டெபன் பிளெமிங்கும் இணைந்துதான் மெகா ஏலத்தில் வீரர்களை தேர்வு செய்திருந்தனர். ஆகவே இந்த இடத்தில் நம்ம தல தோனியை குறை சொல்ல முடியாது. ஆகவே இவை அனைத்தையும் புரிந்து கொண்டு இப்போது csk அணியை சரி செய்வதற்கு csk ஓனர் அணிக்குள் என்ட்ரி கொடுத்துள்ளார். இவர் அணி நிர்வாகத்துக்குள் தலையிட்டு பல மாற்றங்களை செய்திருக்கிறார். அதிலும் இனி வரப்போகும் போட்டிகளில் csk அணியின் பிளேயிங் லெவன் என்பது மொத்தமாக மாற்றப்படும் என்றும் செய்திகள் வெளிவந்துள்ளது. குறிப்பாக Ravichandran Ashwin, Vijay Shankar, Jamie Overton, Sam Curran, Deepak Hooda உள்ளிட்ட ஐந்து நபர்களையும் அடுத்த ஐந்தாறு போட்டிகளில் கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் பார்க்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. அந்த ஐந்து பேருக்கு பதிலாக Mukesh Choudhary, Devon Conway, Anshul Kamboj, Shaik Rasheed, Andre Siddharth உள்ளிட்ட நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க உள்ளதாம் csk நிர்வாகம். இத்தகைய திடமான முடிவை எடுத்தது csk ஓனர் தான் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இப்படியாக இதற்கு முன்பு விளையாடிய பிளேயிங் லெவனை மொத்தமாக மாற்றியது என்பது ஐபிஎல் வரலாற்றில் இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இதில் குறிப்பிட்ட சில வீரர்களை, அதாவது மோசமாக பெர்ஃபார்மன்ஸ் செய்த சில வீரர்களை சீசனிலிருந்து இப்போதே வெளியேறிக் கொள்ளலாம் என்று அதிரடியாக அறிவித்தே விட்டாராம் csk ஓனர். அந்தளவுக்கு csk வீரர்களின் பர்ஃபார்மன்ஸை பார்த்து கடும் கோபத்தில் இருக்கிறாராம் இவர். ஆகவே இவரின் கோபம் என்பது அடுத்த ஐந்தாறு போட்டிகளில் மட்டுமே பிளேயிங் லெவனின் மாற்றத்தை ஏற்படுத்தாது என்றும், இந்த சீசன் முழுக்கவே சொதப்பிய வீரர்களை மீண்டும் பிளேயிங் லெவனில் கொண்டு வருவது சாத்தியமில்லை என்றும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு மாற்றத்தால் csk அணி இனிவரும் போட்டிகளில் கம்பேக் கொடுக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.